بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى باركنا حوله لنريه من آياتنا. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் பக்கம் அழைத்து தன்னோடு உரையாடி நபி பெருமானார் அவர்களுக்கு சில அன்பளிப்புகளை கொடுத்து அல்லாஹ் அனுப்பி வைத்த ஒரு உயர்ந்த ஒரு பாக்கியத்திற்குரிய இரவைத்தான் நாம் மிஅராஜுடைய இரவு என்று சொல்லுகின்றோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை சந்தித்தார்கள். அல்லாஹுவை சந்திக்கின்ற போது அத்தஹியாத்தில் அமர்ந்தார்கள். நாம் இன்றைக்கு அத்தஹியாத்து ஓதுகின்ற வாசகங்கள் அங்கு இடம்பெற்றது. அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து, என்னுடைய உடலால் ஏற்படுகின்ற காணிக்கைகள், என்னுடைய இன்ன பிற விஷயங்களிலால் ஏற்படக்கூடிய இபாதாத்துகள் அத்தனையும் உனக்கே சொந்தம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்தை தொடங்குகிறார்கள். அதனுடைய அமைப்பு தான் இன்றைக்கு தொழுகைகளிலே அத்தஹியத்தாக இருக்கிறது. அல்லாஹ் எப்படி இருந்தான்? நூறுன், அல்லாஹ் ஒளியாக இருந்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதை எப்படி என்னால் முழுமையாக வர்ணிக்க முடியும், எப்படி அதை சூழ்ந்து அறிந்து கொள்ள முடியும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை கண்டதை குறித்து பேசினார்கள். தொழுகை அன்பளிப்பாக தரப்பட்டது. சூரத்துல் பக்கராவுனுடைய மூன்று வசனங்களை, கடைசியில் இருக்கக்கூடிய மூன்று வசனங்கள் தரப்பட்டது. எல்லா வசனங்களும் வஹியாக வரும், ஆனால் அந்த மூன்றும் நேரடியாக அல்லாஹ்வால் அன்றைக்கு தரப்பட்டது. சூரத்துல் பக்கராவுடைய கடைசி வசனங்கள். அந்த வசனங்கள் எந்த வீடுகளில் ஓதப்படுமோ அங்கே ஜின்னுடைய சிகருடைய கோளாறுகள் அந்த வீட்டிலிருந்து வெளியேறிவிடும் என்பது முக்கியமானதொரு செய்தியாக அதோடு சேர்ந்திருக்கிறது. அதுபோல இந்த உம்மத்திற்கு இன்னொரு விஷயத்தை அல்லாஹ் அன்பளிப்பாக கொடுத்தான். எதுவரை மன்னிக்கப்படும்? ஒரு மனுஷன் தப்பு செஞ்சுட்டா அவனுக்கு மன்னிப்பு இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. அவனுக்கு மன்னிப்பு உண்டு. அந்த மன்னிப்புக்கான காலம் எவ்வளவு? ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு டைம் இருந்துச்சு, நேரம் இருந்தது. இந்த சமுதாயத்திற்கு ஒரு மனித வாழ்நாளில் அவன் தன்னை திருந்திவிட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற காலகட்டமாக சக்கராத்து வரை நீட்டிக்கப்பட்டது.
சக்கராத்து வரைக்கும் அந்த மனுஷன் அல்லாட்ட யாரெல்லாம் என்னை மன்னித்து விடு, நான் திருந்தி விட்டேன், இனி பாவத்தின் பக்கம் போக மாட்டேன் என்று சொன்னால் இந்த தௌபாவை செய்வதற்கான வாய்ப்பு என்பது சக்கராத்து வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். சக்கராத்து வந்து தான் மௌத்து வரும்னு நம்மால் சொல்ல முடியாது அல்லவா? எப்போது மரணம் நம்மை பிடிக்கும் என்பது தெரியாது. எனவே பாவக்கரைகளிலிருந்து நம்மை நீக்கி அவன் பக்கம் மீளுவது என்பது முக்கியம். ஆனால் இந்த உம்மத்திற்கு ஒரு பெரிய ஒரு நற்செய்தியாக அந்த விஷயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தரப்பட்டது. தௌபா ஏற்றுக்கொள்ள முடியாமல் போவது ரெண்டே காரணங்கள் தான். ஒன்று, சக்கராத்துக்கு வந்துருச்சுனாக்கா தௌபா முடிஞ்சுச்சு. ரெண்டாவது, கிழக்கே சூரியன் உதிக்க வேண்டும், மாற்றி திசையில உதிக்கிறது. கிழக்கே உதித்து மேற்கே மறையும் என்று சொல்லுவார்கள். இங்கே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரியன் கடைசி காலகட்டத்தில் தன்னுடைய அசலான இடத்திலிருந்து வேறு பக்கம் உதிக்க தொடங்கிடும். இதை பார்த்தோன்னா உலகத்துக்கு என்னாச்சுன்னு மக்களெல்லாம் பார்ப்பாங்க. அந்த நேரம் இருக்கிறதே கியாமத்துடைய அடையாளம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். இனி இதெல்லாம் பார்த்த பிறகு மனிதனுக்கு பயம் வரும். இந்த பயம் வந்த பிறகு தன்னை எல்லாம் நடக்கப் போகிறது உண்மைதான் தௌபா செய்வார்கள். அந்த நேரத்தில் தௌபாவினுடைய வாசல் அடைக்கப்பட்டு விடும் என்று சொன்னார். எனவே தௌபாவுக்கான நல்ல வாய்ப்பாக இந்த தினங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்படி இந்த மூன்று விஷயங்கள், தொழுகை, சூரத்துல் பக்கராவுடைய மூன்று வசனங்கள், அதுபோல தௌபாவுக்கான கால அளவு, இந்த மூன்றையும் நபிகள் பெருமானாருக்கு அன்பளிப்பாக அல்லாஹ் கொடுத்து அனுப்பி வைத்தான். தொழுகையை பெற்றுக்கொண்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிற போது ஆறாவது வானத்திலே ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமை சந்தித்தார்கள். சொன்னார்கள், ஒரு சமூகத்தை வழிநடத்துகின்ற போது அந்த சமூகம் நம்முடைய எல்லா கட்டளைகளுக்கும் அவர்கள் கட்டுப்பட்டு நடப்பதில் சில பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த 50 வக்து தொழுகைகளை உங்கள் உம்மத்து முழுமையாக நிறைவேற்றுவார்களா? எனவே நீங்கள் போய் குறைச்சிட்டு வாங்க அப்படின்னு அல்லாஹ் அனுப்பி வைத்தார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயங்கி தயங்கி 5 வக்துகளை குறைத்து மீண்டும் வருகிற போது மீண்டும் ஒரு தடவை குறையுங்கள் என்று சொல்லி 9 தடவையாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை சந்திக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் சந்தித்து அந்த சந்திப்பு பலதாகிறது. திரும்ப திரும்ப ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் அது இலகுவான பயணமாகிறது. ஒவ்வொரு தடவையும் அல்லாஹ்வை பார்த்து விட்டு வருகிற ஒரு மனிதரை, ஒரு தூதரை ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்போது பார்க்கிறார்கள். கடைசியாக 5 வக்து தொழுகை தரப்படுகிறது. 5 வக்து தொழுகை பெருமானார் பெற்றுக்கொண்டு இந்த பூமிக்கு வந்தார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் லொஹர் நேரத்தில் வந்து அடுத்த நாள் தொழுகையை ஆரம்பித்தார்கள். ஃபஸ்ட்டு தொழுகை லொஹர் தொழுகை தான். லொஹர் தொழுகையை ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் தொழுகை நடத்த ரசூலுல்லாஹ் அதை பார்த்து தொழுதார்கள். எந்த விதத்தில் தொழுதார்களோ அதுபோல ரசூலுல்லாஹ் தொழுதார்கள். எந்த நேரத்தில் தொழுதார்களோ அதுபோல தொழுதார்கள். 2 நாட்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்தையும் தொழுகையும் கற்றுக் கொடுப்பதற்காக வந்தார்கள். ரசூலுல்லாஹ் நிற்பாங்க, ரசூலுல்லாஹ்க்கு பிறகு சஹாபிகள் நிற்பாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அந்த தொழுகையை வகைப்படுத்தி காட்டினார்கள். முதல் நாள் வந்து ஒவ்வொரு நேரத்தினுடைய முதலாவது கட்டத்தில் வருவாங்க. ரெண்டாவது நாள் அந்த வக்துடைய கடைசி நேரத்தில் வருவாங்க. லொஹரு முதல் நாள் 12:45க்கு வந்து தொழுகை நடத்தி காட்டினாங்கன்னா ரெண்டாவது நாள் 3 மணிக்கு மேலே வருவாங்க. இது ரெண்டுக்கும் மத்தியில் உள்ளது தான் லொஹர் நேரம். அசரு நேரம் எப்படி முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் நேரத்தில் தொழு நடத்துவாங்க, ரெண்டாவது கடைசி நேரத்தில் தொழுவாங்க. ஒரு 4 மணிக்கு அசரு தொழுகை என்றால் முதல் நாள் 4 மணிக்கும் இரண்டாவது நாள் சூரியன் வரைவதற்கு சற்று முன்பு வரையுமான காலத்தில் வந்து தொழுகை நடத்துவார்கள். இப்படி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் நேரத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள், தொழுகின்ற விதங்களையும் கற்றுக் கொடுத்தார்கள். தொழுகை என்பது மூமின்களுடைய முக்கியமானது ஒரு கடமை. அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், மார்க்கத்தினுடைய தூண். ஒரு மனிதன் தொழுகை விட்டுவிட்டால் இந்த மார்க்கத்தில் எந்த பங்கும் இல்லை என்பது மார்க்கத்தின் நிலைப்பாடு. 4 மதுஹபுகளும் இந்த தொழுகையை விடுகின்ற மனிதனை குறித்து பேசுகின்ற போது மிக கடுமையான தண்டனைகளை பேசியிருக்கிறது. ஒன்று, சாட்டை அடிக்கிற சாட்டையில் அவன் அடிக்கப்பட வேண்டும் என்கிறது. இன்னும் சிலர் அவர்கள் தொழுகிறேன் என்று ஒப்புக்கொண்டு தொழுகை விடாமல் நியமமாக தொழுகிற உறுதியை தருகிற வரை அவன் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. தொழுகை அற்றவர் இறந்து போனால் அவர் முஸ்லிம்களின் கபருஸ்தானில் அடக்கப்படலாமா வேண்டாமா என்கின்ற சர்ச்சைகள் இந்த மார்க்கத்திலே இருக்கிறது. தொழுகை என்பது அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் தஹ்ரீமாவோடு தொழுகையை அந்த சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இமாம் தக்பீர் கட்டி அந்த ஓத தொடங்குகிற போதே அவர் இருக்கணும், அந்த இடத்துக்கு வந்து நிற்கணும். தக்பீர் தஹ்ரீமா இமாம் அல்லாஹு அக்பர் என்று தொடங்குகிற போது அந்த சபையில இருப்பவர்களாக அந்த சஹாபிய பெருமக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். தொழுகைக்குள்ளே இருக்கின்ற பல்வேறு விஷயங்கள் அவைகள் எல்லாவற்றையும் விட அவர்களுக்கு முக்கியமானதாக இருந்தது. ஒரு தொழுகைனா ஒரு பொடுபோக்கான அமைப்பில் இல்லாமல் அதில் எதிலும் அர்க்கான்கள் அத்தனைகளையும் மிகவும் நியமமாக செய்கின்ற, தக்பீர் கட்டி நிற்கிற போது ஒரு குச்சி நடப்பட்டால் எப்படி இருக்குமோ அது போன்ற தொழுகை என்பது இஸ்லாத்திலே மிகப்பெரியதொரு அடையாளமாக இருக்கிறது. உலகம் முழுக்க முஸ்லிம்கள் என்று சொன்னால் வேறு எதை கொண்டும் அடையாளப்படுத்தப்படுவதில்லை. கூட்டமாய் நின்று வணங்குகிற, ஒரே நேரத்தில் எல்லாரும் சஜிதாவிலே இருக்கின்ற, ஒரே நேரத்தில் எல்லோரும் ஒருபோல செய்கின்ற ஒரு மக்காவின் காட்சியையும் உலகத்தில் நடக்கிற ஜமாத்து தொழுகைகளும் தான் முஸ்லிம்களுக்கான மிகப்பெரிய அடையாளமாக காட்டப்படுவதை நாம் பார்க்கிறோம். அந்த தொழுகை ஒரு மனிதன் அல்லாஹ்வோடு நெருங்குகின்ற மிகப்பெரிய ஒரு சாதனமாக இருக்கின்றது. அந்த தொழுகை நபி அவர்கள் இந்த மிஅராஜுடைய இரவிலே பெற்று தந்தார்கள் என்பதுதான் இந்த மிஅராஜினுடைய மிக முக்கியமான சிறப்பாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தொழுகைகளை வாழ்நாள் முழுக்க நியமமாக தொழுது தொழுது வருகின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ் வபிஹம்தி.